கிளம்பியாச்சு. பாதி வழி நான் கொண்டு விட போகிறேன். நிஜமா நிஜமா இது நிஜம்தான். மணி எட்டே காலாச்சு. எட்டு நாற்பதுக்கு தான் அங்கே போகணும். ஆனாலும் இல்லை பரவாயில்ல எப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஹாய் போகிறாங்க, ஹாய் அவங்களாம் விளையாண்டுருக்காங்க. நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். பார்ப்போம். கொஞ்சம் முன்னாடியே மெதுவாக போய்க்கலான்னு சொல்லிட்டு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் நின்று அங்கே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி போகிறோம் பார்த்தீங்களா, பொடுகு பொடுகு பொடுகுன்னு. எங்கே உள்ளே போவ? இதில் தான் மறுபடியும் போயிருவியா?
ம் இங்கே ஏற்றிட்டு
இப்படி போக மாட்டேயா?
உள்ள ஏற்றி திருப்பி.
நல்லபடியாக வந்து ரெண்டு பேர் கிளம்பிட்டோம். குளிர் பயங்கர குளிர் அடிக்குதுங்க. சக்ஸஸ்ஃபுல் கொண்டாய் விட்டு வந்தாச்சு சக்ஸஸாக. அப்புறம் சாயந்தரம் போகிறோமா இல்லையான்னு வேறு தெரியல. வண்டியில் லைட்டு வேறு இல்லை, அது பெரிய பிரச்சனை. ஏன்னா சீக்கிரமே இருட்டும் ஆயிடுது, லைட்டும் வேறு இல்லைன்னங்காட்டிக்கு ரொம்ப கஷ்டம். வெயிலுக்கு வந்தால் நல்லா இருக்குதுங்க, சுறு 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 சுறுன்னு சூப்பராக. ஏமா அப்புறம் ஆ வர மாட்டேங்குது மாடு. வெயிலுக்கு வந்து நல்லா இருக்குது, நல்லா சுருக்கு சுருக்குன்னு. பனி குளிர் வேற, வண்டியில் போயிட்டு வந்ததுக்கு நல்லா குது குதுன்னு இருக்குது. அவர் சென்னை போயிட்டாருங்க, அதனால தான் நான் போக வேண்டியது இருந்துச்சு. அது ஏழரை மணிக்கு வண்டி வந்துடுது, இல்லைன்னா எட்டே முக்காலுக்கு போனால் போதும். இப்போ எட்டே முக்காலுக்கு தான் வண்டியே வந்துச்சு. அதனால் பாதி வழி கொண்டு விட்டு வந்தாச்சு. சாயங்காலம் போகிறோமா இல்லையான்னு தெரில. பெட்ரோல் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வண்டி ஓட்டுறதுன்னா, நிஜமாலுமே பிரச்சனை தான். என்ன சொல்கிறது, பிரச்சனைனா வண்டி ஓட்டும் போது ஷால் விலகக்கூடாது, டாப் விலகக்கூடாது, அதெல்லாம் நினச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம்னா எங்காவது சரக்குன்னு கொண்டு விட்டுற மாதிரி இருக்குது. நல்ல வேளை ஒரே ஒரு இடத்துல ஸ்லிப் ஆச்சு ஜர்க்குன்னு, அப்புறமா தெளிவாயிட்டேன். கீ உட்காந்துட்டு இருக்கும்போது தூங்கினா கீழே விழுந்தா ஒரு மாதிரி தெளிவாக தெளிவாக வாங்கலையா அந்த மாதிரி. அப்புறம் என்ன, கிளம்பிட்டோம். இன்னும் மணி லேட் ஆயிடுச்சு. இவங்களை போயிட்டு வந்தாலும் அதே இருக்கிற மாதிரி தான் இருக்கு நேரம். போயிட்டு இருக்கா போயிட்டு. ஆ
ஒரு பொட்டி வச்சிருந்தீங்களா? பொட்டிக்குள்ள ஒரு கண்ணாடி இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டா?
ஆ என்ன ஊட்டி, என்ன கண்ணாடி
ஆ, நல்லா அகலமா இருந்தது.
அது? பாப்பா அக்கால தான் என்னமோ.
ரக்ஷா ரக்ஷானால செஞ்சது ஞாபகத்தை வச்சுக்கோ இந்த கண்ணாடியை.
ஏமா
வந்தாலும் வரும்.
சரிடி, இங்கே பச்சை பள்ளி பச்சை கிளி வரும். மாப்பிள்ளை சொல்கிறார்.
சோளம்
சோளம் இருக்கா? சரிங்க.
வந்து பார்த்துட்டு எடுத்தான்.
இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குதாம்மா, அம்மா தான் சொன்னாங்க. அந்த சம்பவம் என்னன்னு பார்க்கலாம்.
போனேன், தலையை மட்டும் காணோம்.
பாம்பா கீரி எல்லாம் கொண்டு வந்திருக்காதுமா, இது காக்கா இது கொண்டு வீசி போயிருக்கு.
காக்கா போட்டு இப்படியே கிடக்கு,
செத்து போச்சுங்கிறியா?
செத்துத்தான் கிடக்குது.
இங்கதான் வந்து இப்ப இப்பதான் செத்துருக்குங்கிறியா?
கோழிக்கு இது கடிச்சிருக்கும்.
எப்படி செத்துதெல்லாம் தெரியாது. ஆனா தலை இல்லை. தலை எங்க போச்சு?
கோழி கொத்தி இருக்கும்.
மாடு வீடு வந்து முடிச்சுதா?
மாடு எப்படி முதுக்கி முதிச்சிரும் முதிச்சிருமோ?
மாடுக்கு இது பார்த்தாலே பயம்.
அப்புறம் தலை எங்க போகு?
அப்பமா
தலை இல்லாத இது மட்டும்தான் கிடக்குது பாரு. இப்பதான் கொஞ்ச நேரம்
பார்த்தா இப்போ சாட்டை வராட்ட துண்டு கிடக்குது.
இப்படி ஒரு ஆள் பார்த்துருக்க முடியாதுங்க. பாப்பா ப்ராஜெக்ட் வேணும் வேணும்னு கேட்டால் அது என்ன கண்ணாடின்னு கேட்டால் எனக்கு பொட்டிக்கு வச்சு கொடுத்த கண்ணாடியாட்டிருக்குது.
பாட்டு வராத கெட்ட சாதி.
நான் மேலே வச்சுருந்தேன். இவங்க அதை தேடி பார்த்துருந்துட்டு எனக்கு எடிட் பண்ணும்போது மட்டும்தான் தெரியுது இது என்னடா அப்படின்னு பார்த்தபோது அது எனக்கு பொட்டிக்கு வச்ச கண்ணாடி நான் பத்திரமா வச்சுருந்தேன்.
அவரு அவங்க அப்பா பாம்பு குடி வீரருங்க, அதனால அவர் எல்லா வேலையும் செய்வாருங்க. அவர் தட்டி பார்க்குறான் பாரு.
புள்ள எடுத்து கேட்டால் எனக்கு அடையாளம் தெரியலிங்க.
எப்போ செத்து எப்போ செத்துருக்கு தம்பி?
கொஞ்ச நேரத்துக்குள்ள
சோழி சுத்தம். அதை நான் வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாமா?
உசுரே எனக்கு போயிடுச்சு.
ரெண்டு மணி நேரம் கூட இருக்காது.
அதுக்குள்ள
என்ன பண்ண முடியும்? இப்போ பாருங்க என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான்
ம் இன்னும் வரைக்கலையா?
அப்ப நான் வந்தேன்டா அப்பளையா, அப்பெல்லாம் இல்லடா.
தம்பி. ஒன்றும் பண்ண முடியாது.
நான் இப்போ தான் வந்து அவுத்துட்டு காட்டுக்கு போனேன்.
அது ஏதோ ப்ராஜெக்ட்டுக்கு என்னமோ செய்யணும்லங்க, அதுக்காக
இருக்காது, மண்ணு கலர்லயே தானே இருக்கும்.
இல்ல சாமி, நான் கொண்டு வந்து அந்த இதை ஊத்திட்டு அந்த மாட்டுக்கிட்ட போனா அந்த மாட்டுக்கிட்ட இந்த
உடைச்சாங்க. நான் அதுக்கு வாங்கிக்கலாம்னு சொன்னேன். அவங்க அப்பா வேறு சென்னை போயிட்டங்காட்டிக்கு
முதல்ல உப்பு
மாட்டுக்கிட்ட
வாங்குறக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே செய்யறங்கிற மாதிரி செஞ்சாங்க.
வாங்கி அரைச்சி விடுவோம். உப்பு வாங்கி அரைச்சி விட்டோம்னா, கல் உப்பு வாங்கி அரைச்சி விட்டோம்னா இந்த மாதிரிலாம் வராதுங்களாமா.
ஆனால் இன்னும் அது ஃபினிஷே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன்.
கோழி இருக்கிறதுக்கு வருங்களாமா. பார்ப்போம், வாங்கி அரைச்சி விடுவோம்.
தம்பி ஒரே அடை வேலையை முடிச்சிட்டான் பாருங்க. இப்போ உடப்பான் பாருங்க. எனக்கு
இப்போ தொட்டு பார்த்தானாமா தூக்கி வீசு அப்படிங்கிறாங்க அம்மா.
பயம், ரொம்ப பயமாக இருந்துச்சு. வேலை முடிஞ்சுது.
வந்து பார்த்துட்டு வீசுட்டா.
எங்க கண்ணாடியா?
எப்படி எந்த கண்ணாடி இப்படி ஆயிடுச்சு.
இது இதை ஏதாச்சும் எடுத்து இரு.
இல்லைன்னா அங்க
மச்சியம்மா மச்சியனா எடுக்கிறாரு.
கொஞ்ச நேரத்துலேயே தங்கத்துக்கு பசி எடுத்துருச்சுன்னு மினி இட்லி சுட்டு சாப்பிட்டு
தங்காச்சி இது பண்ணிக்காதீங்க.
போடு.
இது எப்படி தம்பி கையில் நோட்டுற?
ஆ
ரிமோட் ரிமோட் கல் எடுத்தா தூள் தூளா போயிருமாமா. ஏய் பாத்துடா, என்னடா பண்ற?
உடைக்கிறேன்.
எப்படிடா அப்படி உடப்ப?
காலை ஏறி போற நீ
ஏய் தள்ளிக்கிங்களா?
உடஞ்சாலும் தான் உடையும்.
டேய் இது என்னமோ தெரியல பாப்பா, போச்சு. டேய் அப்பாட்ட கேட்டுக்கலாம் பாப்பா.
வரவே இல்லடா, ஒரு துளி கூட உடையல பாரு.
தம்பி தம்பி டேய் எனக்கு பயமா இருக்குதுடா.
அது ஒண்ணுமே ஆகாது.
ஆஹா,
ஷேப் வந்துச்சு,
இது என்ன பாப்பா ஷேப்பு?
ட்ரையாங்கிள் மாதிரி ஷேப்.
வேலையை முடிச்சிட்டாங்க.
அனுக்காக ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னமோ ஸ்கோப் ஆமா, அந்த ஸ்கோப் பண்ணிட்டு பார்க்கலாம் நிஜமா அந்த மாதிரி வருதான்னு சொல்லிட்டு.
அசல் பிரஷ் ஸ்கோப்.
பிரசிஸ்கோப் மாப்பிள்ள சொல்றாரு.
முடியாது. இது முப்பது சென்டிமீட்டருங்க. இது பதினஞ்சு. பதினஞ்சில் இது பாதியாக பிரித்து ரெண்டரை அஞ்சு அஞ்சு எடுத்துருக்கோம். இது இதில் அஞ்சு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இது ரெண்டுலேயும் இருபது இருக்குதுண்ணே சென்டரில். இப்போ வந்து இதையும் இதையும் விட்டுட்டு மறுபடியும் இதை கட் பண்ண போகிறோம். அணுக்கு ஒப்புட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புட்டு செய்கிறக்காக ரெடி ஆயாச்சுங்க.
கரண்டி வேணாமாம்மா?
அது இன்னும் கொஞ்சம் தண்ணியோடு குத்திருக்கணும். தண்ணி ரொம்ப வடிச்சங்காட்டி குத்துப்படவே இல்லைங்க.
ஆ
அப்புறம் வெல்லத்தை காய்ச்சி ஊற்றியாச்சு.
ஆனால் தள்ளிக்கோங்க.
வெல்லம் கொஞ்சம் பத்தலைங்க, இருந்தாலும் சூப்பராக இருந்தது.
கலக்கி பார்த்துட்டு ஊற்றிக்கலாமாம்மா?
ரெண்டு நாள் வரைக்கும் கெடாமல் இருந்துச்சு.
பிடிச்சிக்கணும்.
ஸ்வீட்னஸ் மட்டும் கொஞ்சம் பத்தலை.
பிடிக்கா.
அப்புறமா சாப்பிட்றப்போ ரொம்ப கிளறிட்டேன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ஒரு மாதிரி கெட்டி ஆயிடுச்சு. நான் தான் இது கிளறினேன், அடுப்பில் வச்சு கிளறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்டியாக கிளறினங்காட்டி அந்த பூர்ணம் வந்து எல்லா பக்கம் பரவவே மாட்டேன்ருச்சுங்க.
ம்
மாவு ரொம்ப க கஷ்டப்பட்டு போச்சு மாவுக்குள்ளேருந்து.
போதும்போது வாயின்னு பல்லெல்லாம் இருக்காது. எங்கள் ஆத்தா வாயாட்டு இருந்தது.
இருபது தான் இருந்ததுங்க, பதினொன்று தான் முடிஞ்சுது. அவ்வளவும் அப்படியே இருந்தது. அடுத்த நாள் ஃபுல்லாக சாப்பிட்டோம்.
ரவுண்ட் பண்ணு.
ஆரம்பத்தில் கொஞ்சம் ட்ரபுள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அது விளையாடுறதுக்கு நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு இருக்குங்காட்டிக்கு அம்மா நான் அம்மா நான் அம்மா நான் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் இப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, சமையல் வேலைன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. அவளுக்கு பிடிச்சிருக்கணும், அப்போனா என்ன வேணாலும் செய்வா ஹெல்ப்பு.
நாங்க செய்யறேன்.
இந்த மாதிரி நோண்டு வேலையெல்லாம் செய்வேன்னு வச்சுக்கோங்களேன். கேக் செய்யும்போதெல்லாம் நிறையா கூட வருவா, எடுத்து கொடுப்பா பாப்பா.
ஓகேவா? எட்டு வா போகுது ஓடி.
இங்கே பாருங்க, உருண்டை மாதிரி ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு, லட்டு மாதிரி. இப்போவே சாப்பிட்ருந்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான் இருந்ததுங்க. புடிக்கி பு உருண்டைக்கும் மாவுக்கும் அளவாக இருந்துச்சு.
அதே மாதிரி பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஒரு மூட்டை கட்டு.
மாவு ரொம்ப இலக்கமாக இருந்தங்காட்டிக்கு வந்து அந்த உருண்டை எல்லா பக்கமே பரவலைன்னு வச்சுக்கோங்களேன்.
அழகா இருக்குது.
நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அமுத்துனா அமுங்கவே இல்லை,
இனி யாரும்
மறுபடியும் அமுத்தணுமா?
அப்புறம் ஏன் ஒப்பிட்டு சாப்பிட்ருக்கிறே இல்லையா? அப்புறம் எப்படி ஒப்பிட்டுன்னு கேட்டேன். அவன் பிரிக்கிற சாமி நீ.
அப்படியே நிற்கிது பாருங்க.
ம்.
ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு, அதான் பிரச்சனை ஆயிடுச்சு.
அமுத்து அமுத்து அவ்வளோதான்.
அம்மா அமுச்சி கூப்பிடு.
டேஸ்ட் வைஸ் அந்த அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றது இன்னும் உத்தமம்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளே எல்லாம் அப்பா
செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு என்ன தேன் கொஞ்சம் இந்த கல்யாண மண்டபத்தில் ஊற்றி வைப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி சாப்பிட்ற ஃபீலிங் இருந்துச்சு. ஆனால் அதே மாதிரி கொஞ்சம் தேன் ஊற்றிருந்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சும்மா செம்மையாக ஹாப்பியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
தங்கம் நான் போட்டுமா? இது ரொம்ப கெட்டி கெட்டியாக இருந்தது ஓரம் ஓரமாக.
ச்சே, நம்ம செஞ்சது இப்படி செஞ்சுருக்கோம், நம்ம கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
சும்மா அது பண்ணுறேன்.
பாப்பா
பாப்பா வாமா பாப்பா தரேன் தரேன் போகணும் போகிறோம் போகிறோம்.
சாரி ஃபார் the டிஸ்டர்பன்ஸ். பாப்பா எடுக்கிறதுக்கு லேட்டுங்க.
சூப்பராக வந்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல எல்லாம் மட்டும் பூர்ணம் வரலை.
நானும் எவ்வளோ நேரமாக பிடிச்சிட்டு இருக்கிறேன், எடுக்கிறக்கே ரொம்ப லேட் பண்ணிட்டா பாப்பா.
நீர் இப்போ பட்டைய பண்ணிடு அந்த பூர்ணத்தை.
பார்த்தீங்களா, ஓர ஓரத்தில் ரொம்ப கெட்டியாக இருந்தது. எனக்கே வரலைங்க,
அப்போ நல்லா பக்கம் போயிடும்.
பாப்பாவுக்கும் அந்தளவுக்கு தான் இருந்துச்சு.
அப்படி தானே? உனி மூடு பார்க்கலாம்.
ஒரு டிஷ்ஷை ஆரம்பித்தோம்னா அது முடிக்கும்போது செஞ்சு பழகிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆரம்பிக்கும்போது நடந்து தான் பழகிட்டு இருக்கிறேன் எது எடுத்தாலும்.
அப்பா பார்த்து
இன்னொரு டிஷ் செஞ்சேங்க, பன்னீர் ஜாமுனு. எல்லாமே நல்லா வந்துச்சு, கடைசியில் வீணாக போச்சு. அதனால் நான் அதை டெலீட் பண்ணிட்டேன்.
அந்த ஓட்டை வந்துருச்சு.
சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் சாப்பிட்டேங்கோ, சூப்பர் சூப்பர், செம்மையாக இருந்துச்சு. அடுத்த தடவை நல்லா செஞ்சு சூப்பராக சமைக்க போகிறேன் சமைக்க போகிறேன்.
ஆ கை வச்சீங்கன்னா தான் வரும்.
கரெக்டாக இருபது தான் இருந்ததுங்க. ஆனால் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வேக சுட வேக சுட. பாருங்க, எல்லாம் நைட்டு விளையாண்டுருக்குறாங்க. அம்மிச்சி பேரன் பேத்தி எல்லாம் சேர்ந்துட்டு.
சொல்கிறேன் சொல்கிறேன் தம்பி.
Brown colour.
Brown colour ஆமா.
என்னடா தம்பி?
நான் போய் கூட்டிட்டு வரேன்.